தன்னுடைய குடும்பத்திற்காகவே எல்லா தியாகங்களையும் செய்ய காத்திருக்கும் கும்பராசினியர்கள். கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த டிசம்பர் மாசம் அப்படின்னா, எல்லா மாசமும் வர்ற மாதிரி தான் இந்த டிசம்பர் மாசமும் வரப்போகுது. ஆனா கொஞ்சம் ஸ்பெஷலா என்னன்னா, கொஞ்சம் காசு கிடைக்க போகுது. கேட்கும் போதே காதுல தேன் வந்து பாயுது இல்ல? ஆமா, நீங்க காமெடி பண்ணாதீங்கன்னா சொல்ல கமெண்ட் போடக்கூடாது, நிஜமாவே காசு வரப்போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு என்னன்னா, இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஆஹ் ஒன்பதாம் பார்வையா குரு உங்களை பார்த்து ஜொலிக்க வச்சுட்டு இருந்தாரா? ரெண்டாம் வீட்டு அதிபதி வேற அப்படியே நம்மளுக்கு அவர் வந்து அப்படியே நம்ம மேல ஒன்பதாம் பார்வையான விசேஷ பார்வை, அது பேர் நான் சொல்லுவேன் பாக்கிய பார்வை, அதை பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ நம்ம நல்லா தான் இருந்தோம், நம்மளுக்கா ஏழு நடக்குது இல்லையே அப்படின்ற மாதிரி கெத்தா ஓடிட்டு இருந்தோம் தான். ஆனா ஒரு மூணு நாலு மாசமா நல்லா இருந்த குருவை யார் பேச்சை கேட்டு கெட்டு போனார் தெரியல, நேரா அதிசாரமா கடகத்துக்கு வந்துட்டார். வந்து வேற இப்ப வக்கரம் ஆயிட்டார். இப்ப திரும்பியும் மறுபடியும் வந்திருக்காரு. நல்லது பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தா நிஜமா நல்லதுதான் பண்ண போறாரு. ஆனா ஒண்ணு, நிறைய பேருக்கு நல்லது நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் வில்லங்கமும் நடக்கும். அதானே நீங்க நல்லதுன்னு சொல்லும் போதே எங்களுக்கு டவுட் வந்துச்சு, பின்னாடி ஏதோ ஒண்ணுதான் பேச போறீங்க அப்படின்னா. எனக்கு என்ன ஆசையா, கும்பராசிக்காரர்களுக்கு வந்து நல்லா பலனே சொல்லக்கூடாது முடிவு பண்ணிட்டேன். என்ன சொன்னாலும் சரி, ஆமானும் சொல்றது இல்லை, இல்லைன்னு சொல்றது இல்லை. ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு விஷயம், ஆறு விஷயம், ஆறு விஷயம் சொல்ல போறேன். இருந்தாலும் இல்லாட்டியும் அலாட்டா இருந்துக்கணும். முதல் விஷயம், இன்ட்டு போட்டு ஒரு பெரிய பேப்பர்ல உங்க கண்ணாடியில் எழுதி ஒட்டிக்கணும். ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டக்கூடிய ராசி கும்பராசி. கண்டிப்பாக ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கிடைக்கும், ரெண்டு கொடுத்தா பத்து கிடைக்கும். யாராவது சொல்லி உங்களை ஏமாத்தி மேனிப்புலேட் பண்ணி காசை வாங்கிட்டு போனாங்கன்னா நாமும் போட்டு போயிடுவாங்க. மக்களே, தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் காசை கொடுக்காதீங்க. உங்களை ஏமாத்துறதுக்குனே வருவாங்க. அது இந்த தடவை கண்டிப்பா வருவாங்க. இந்த மாசம், இந்த பதினோரு மாசமும் நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னா இந்த ஒரு மாசம் எப்படி விடுவேன்ற மாதிரி ராகு என்ன பண்ணுவாரு, செவ்வனே பண்ணுவாரு. தலைக்கு மேல ராகு கோச்சாரத்துல வரும்போதுதான் திடீர்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், திடீர்னு வந்து பெரிய ஆள் ஆகணும், ஒரு நாள்ல வந்து கோடீஸ்வரன் ஆகணும்ன்ற மாதிரி எல்லாம் நம்ம நம்மளுடைய தாட்டு போகும். உழைக்காம பணம் சம்பாதிக்கணும்ன்ற எண்ணம் அப்படியே மேலோங்கும். கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பக்கம் குருவுமே கொஞ்சம் வக்ர கதியில இருக்கும்போது நிறைய விரயங்கள் மூலமாக சில விஷயங்கள் வந்து நடக்கும். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், நான் ஷேர்ல போடுறேன், ஷேர்ல போட்டாலும் பரவாயில்ல, யாரையாவது நம்பி காசை கொடுத்து தேவையில்லாம தெரிஞ்சு சில விஷயத்துல வந்து மாட்டிக்கிற மாதிரி ஆயிடும். அடிச்சு கேட்பாங்க. ஏடிஎம் கார்டுக்கு பின்னாடி இருக்க மூணு நம்பர் சொல்லவே சொல்லாதீங்க, அதை சொல்ல சொல்லியே கேட்பாங்க. ஃபோன்ல ஸ்கேம் நடக்கும். நேர்ல வந்து சில பேர் வந்து மேனிப்புலேட் பண்ணிட்டு காசை தரேன்னு வாங்கிட்டு போயிட்டு கொடுக்க மாட்டாங்க. நிறைய ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு, நீங்க வெரிஃபை பண்ணாலுமே அது ஆமான்ற மாதிரியே படம் காட்டும் இந்த ராகு. அதனால கவனமா இருங்க. டிசம்பர் மாசம் வரைக்கும், அடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாசம் வரைக்கும் தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட்ல போடவே போடாதீங்க கும்பராசிக்காரங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். காசே இல்லை மேடம்னா ஹைஃபை பண்ணிக்கோங்க. உங்களெல்லாம் கடவுள் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. காசு இருந்தா தானே கொண்டு போய் எங்கேயாவது தொலைக்க வைப்பாரு. காசே இல்லாட்டி பரவாயில்ல. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கியாவது கொண்டு போய் போடுவோம். அந்த தப்பை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. ஒருவேளை உங்க சுயஜாதகம் நல்லா இருக்கு, ராகு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, அதுதான் உங்களுடைய வாழ்வியலா இருக்குன்ற பட்சத்துல கண்டிப்பாக நீங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல போடலாம். அது ஒரு அறிவுரை கேட்காம போடாதீங்க, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. வேலையில இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நிரந்தரமா வேற வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் வேலை குறித்து கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறமா வேலை, அடுத்த வேலை நீங்க மூவ் ஆன் பண்ணுவீங்க. இல்ல அடுத்த வேலைக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் பிள்ளைகள் குறித்த கவலையிலிருந்து வெளியில வந்துருவீங்க. பிள்ளைகள் மீது வச்சிருந்த கவலை, என் பிள்ளை ஒழுங்கா படிக்கல, என் பிள்ளை ஒழுங்கா இல்லை, என் பிள்ளைக்கு ஒழுங்கா வேலை கிடைக்கல, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, what ever it is, பிள்ளைகளுக்காக நீங்க பட்ட கவலையெல்லாம் இந்த மாசத்துல இருந்து சரியாயிடும். ஸோ பெருசா நீங்க வந்து பிள்ளைகள் குறித்த கவலைக்குள் மூழ்க வேண்டாம். அதுவே ஒரு நல்ல கதியில தான் இருக்க போகுது. சிந்தனையில ரொம்ப தெளிவு பிறக்கும். இது வரைக்கும் எதையோ போட்டு குழப்பிட்டு இருந்த அமை நிலைமையெல்லாம் மாறப்போகுது. நிறைய பேருக்கு முதுகு தண்டு வடம், முதுகு பக்கத்துல ஏதாவது கட்டி மாதிரி எல்லாம் வரலாம். வந்து ஒரு நாள் டே கேர் சர்ஜரி பண்ணிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு கும்பராசிக்காரர்களுக்கு. இதயம் சம்பந்தப்பட்ட இடத்துல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மூச்சு விடுறதுல, நுரையீரல்ல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். நிறைய கோல்டு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா ராகு தான் வந்து தொற்று நோய்களை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஆளே அவர் தான். அவர் உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற போது கொஞ்சம் நிறைய தொற்று வியாதிகளை ஸ்ப்ரெட் பண்ணுவார். சாப்பாட்டின் மூலமாக வரக்கூடிய வியாதி. அப்ப தேவையில்லாத இடத்துல எதையோ சாப்பிட்டு ஃபுட் டைஜஷன் ஆகாம பிரச்சனை ஆகும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஃபுட் பாய்சன் ஆகாம பாத்துக்கோங்க. பழைய உணவு பழைய உணவாவே இருக்கட்டும். என்னதான் நம்ம இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஃப்ரிட்ஜ் வாங்கணுன்றதுக்காண்டி நாலு வகை சட்னி தான் சாப்பிட முடியுமா? அதுவும் நாலு நாள் சட்னியை யோசிச்சு பாருங்க. இல்லாட்டி நம்ம கொண்டு போய் டாக்டருக்கு ஐம்பதாயிரம் ஃபீஸ் கொடுக்கணும். அதனால இந்த தடவை கும்பராசிக்காரங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்றத அறவே தவிர்த்து விடுங்கள். ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, ஃப்ரிட்ஜ் எல்லாம் சனி காரகத்துவம், நான் எல்லாம் காரகத்துவத்தோட தான் சொல்லிட்டு இருக்கேன், சரியா? அதனால சாப்பாடு ரெண்டாம் இடம், வாயி ரெண்டாம் இடம், அந்த இடத்துல போய் சனி உட்காந்துருக்காரு. என்னதான் ராசிநாதனாகவே இருந்தாலும் கொஞ்சம் நம்மள வந்து பழச சூடு பண்ணி சாப்பிட வச்சு அதன் மூலமாக சில பிரச்சனையும் உண்டாக்குவாரு. அதனால கெட்டு போற மாதிரி இருக்கிற விஷயத்த பார்த்தோன்னே தூக்கி போட்டுருங்க. இந்த மாசம் வேண்டவே வேண்டாம். பதினஞ்சு தேதி வரைக்கும் தயவு செஞ்சு அது பக்கமே போகாதீங்க. காசு வேஸ்டா போனாலும் பரவாயில்ல, பழைய விஷயத்த சாப்பிடாதீங்க, பழைய விஷயத்த செய்யாதீங்க. இது மட்டும்தான் ஒரே ஒரு அட்வைஸ் உங்களுக்கு. இல்லாட்டி அதன் மூலமாக சில பிரச்சனைகளும் வயிறு உபாதைகளும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பை இந்த மாசம் உண்டாக்கும். ஓகே, ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது உங்க உழைப்புக்கான சன்மானத்தை கிடைக்கும். இது வரைக்கும் நான் போட்ட உழைப்புக்கான அங்கேயே நான் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஆனா எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து நிறைய இன்க்ரிமெண்ட், நிறைய ப்ரமோஷன் கிடைக்க போகுது.
ஏன்னா ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமா போட்டு படுத்தி எடுத்துட்டாரு சனி ஏழரை சனியில. இந்த பாத சனியில கொஞ்சமாவது விமோசனம் கொடுப்பாரான்னு பார்த்தா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அப்படியே ரிலீஃப் ஆயிட்டே இருக்கு. ரிலாக்ஸா இருக்க போறீங்க. அதுவும் வரக்கூடிய நியூ இயர்க்கு அப்புறம் இன்னுமே நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. பெருசா கவலைப்பட வேண்டாம். ஸோ அவசரப்பட்டு சில விஷயங்களை மேற்கொள்ளாதீர்கள். நீங்க வந்து இளம் வயதுல இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களா இருந்தாலும் அவசரப்பட்டு சில விஷயத்தை மேற்கொள்ளாதீங்க. ரெண்டாம் இடத்துல சனி வந்து அமர்ந்து இது வரைக்கும் வேலை கிடைக்காத உங்க உங்க ஒய்ஃபுக்கு உங்க ஹஸ்பண்டுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்க போகுது. அதனால அதெல்லாம் கவலையே பட வேண்டாம். தேவையில்லாம பேச்சுவார்த்தையின் மூலமாக சில பிரச்சனையை உண்டாக்கிக்காதீங்க. தலைக்கு மேல் ராகு ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது ஏத்தாப்புல இருக்கவங்களா என்ன மதிக்கலையோன்ற மாதிரி எண்ணம் வரும். நேற்று வரைக்கும் வாக்கிங் போகும்போது குட் மார்னிங் சொன்னாங்க, இன்னைக்கு பார்க்காம போறாங்களேன்னு தோணும். அடுத்தவர்களை பற்றியே நம்ம யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு யாருக்கு ரிலீஃபோ இல்லையோ, அறுபது வயதை தாண்டிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ போட்டு குருவால பிள்ளைகளை பத்திய கவலையிலேயே தேஞ்சி ஓஞ்சி போன கும்பராசிக்காரர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு இந்த டிசம்பர் மாதம். படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? ரொம்ப நல்லா படிப்பீங்க. ரெண்டாம் இடத்துல வந்து சனி அமர்தல், ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல அமர்தல் அப்படின்றது உள்ளுக்குள்ள இருந்து நிறைய இது வரைக்கும் இல்லாம எழுதி எழுதி பார்த்து, படிச்சு படிச்சு பார்த்து, சொல்லி சொல்லி பார்த்து, இதெல்லாம் வாய் தான். சனி வந்து அந்த கரகத்தை இழுப்பாரு. ஏன்னா அவங்க வேலை படிக்கிறது தான், சனினால வேலை தான், அவங்கவுங்களுக்கான வேலையை அவர் பண்ணுவார்ன்ற போது படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிக்கும். அதுவும் கும்பராசிக்கார குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குழந்தைங்க அவங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. அவங்க திடீர்னு அவார்டு வாங்குறது, திடீர்னு வந்து இது வாங்குறது எல்லாம் நடக்கும் இந்த தடவை. ஓகே, இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம், செய்தொழில்ல கவனம். உட்கார்ந்த இடத்துல இருந்து பணம் சம்பாதிக்கலாம்னு யாராவது மேனிபுலேட் பண்ணா தயவு செஞ்சு அதுல போய் மயங்காதீங்க. நீங்க எப்பயுமே ஹார்ட் ஒர்க்குக்கு தான் பிறந்திருக்கீங்க, ஹார்ட் ஒர்க் தான் பண்ணுவீங்க, அதையே பண்ணுங்க, அதுதான் கரெக்ட். அஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேல இன்ட்ரெஸ்ட் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்க கண்ணில் பட்டதென்றால் அதற்கு நோ சொல்லுங்க. மேக்சிமம் டென் பர்சன்டேஜ் நிப்பாட்டிக்கோங்க. அதுக்காண்டி என்ன உழைக்காமையே இருக்க முடியாது. பத்து பர்சன்டேஜுக்கு மேல ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வருகிறது என்று சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னா நோ சொல்லுங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் கொண்டு வந்து கொடுக்கும். நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம் எல்லாமே இருக்கு. காலு பார்த்துக்கணும், முட்டி வலி வரும். சில சமயம் அப்படியே போயிட்டு வரும்போது கால் ஸ்லிப் ஆகி விழுகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் இருக்கு. கவனமா இருங்க. முடிஞ்சா நல்லெண்ணெயை கோவிலுக்கு கொடுத்து விளக்கு கொடுத்துட்டு வாங்க. ஒரு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தா ஒன்றும் ஆக போறதில்ல. போய் சாமிக்கு சிவன் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. இல்ல காலபைரவருக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. இல்லையா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு கொடுப்பாங்கன்னா இங்க இருந்து கொரியர் பண்ணி விடுங்க. நல்லெண்ணெயை ஒரு லிட்டர் வாங்கி தானோ விளக்கேத்துங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அதுவே தேவையில்லாத பெரிய பிரச்சனையில இருந்து உங்களை தப்பிக்க வைக்கும். ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டிய கும்பராசிக்காரர்கள்லாம் கவலைகள் எல்லாம் தீரப்போகுது.
ஆனா உடல் அசதி பயங்கரமா இருக்கும். கொஞ்சம் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் தேவையோன்னு யோசிக்கும். கொஞ்சமாவது உடம்பு கெஞ்சும், கொஞ்ச நேரம் படுத்துக்கலாமான்ற மாதிரி இருக்கும். அசதிகள் கொஞ்சம் அப்படியே போடும். ஏன்னா குரு வக்கரமா இருக்காரா, குருனாலே ஜாதகர் தான். நான் சொன்ன மாதிரி வக்கரமா இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி அசத்தும் போட்டு எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கு. ஏன்னா உலகத்துக்கே கொஞ்சம் இந்த தடவை அப்படியே ஒரு மாதிரி லேசியா தான் போக போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா பார்வை பலன் கொடுக்கும் போது நிறைய நல்லவைகள்லாம் நடக்க போகுது. பெருசாலாம் கவலைப்பட்டுக்காதீங்க. உங்க பிள்ளைங்க கொடுத்த கவலை எல்லாம் தீரப்போகுது. கல்யாணம் நடக்காதெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது. புள்ள வேலைக்கு போறதெல்லாம் இந்த தடவை வேலைக்கு போக போகுது. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, கும்பராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய பசுமாடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. பசுமாடா? ஆமா, நிறைய பசுமாடு பார்க்கறது, மாட்டு வண்டி பார்க்கறது, ஏதாவது கோவில்களுக்கு போய் பசுக்களுக்கு ஏதாவது கொடுக்கறது இல்லை, நீங்க போற கோவிலுக்கு யதார்த்தமா போன கோவிலுக்கு அங்க பசுமாடு இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பசுமாட்டுக்கு இந்த தடவை முடிஞ்ச அகத்திக்கீரை கொடுங்க. அது அசைப்போட அசைப்போட உங்களுடைய பிரச்சனை எல்லாம் அதுவே தானா நிவர்த்தி ஆயிட்டே இருக்கும். நிறைய அகத்திக்கீரை கொடுங்க. இன்னும் ரொம்ப பிரச்சனையில இருக்கீங்க கும்பராசிக்காரங்க, வெளியில சொல்லவே முடியல அப்படின்னா ஒரே ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்றேன். அது இந்த மாசம் இந்த கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல பண்ணக்கூடிய எல்லா பரிகாரங்களும் வந்து தேவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும், கடவுள்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். நம்புறது நம்பாததுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம நம்புறது தானங்க வாழ்க்கை. நம்புவோம். நம்பி ஒரு விஷயத்த பண்ணும்போது அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். உங்க சுய நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நட்சத்திர நாள்ல, அது அவிட்டமா இருந்தாலும் சரி, சதயமா இருந்தாலும் சரி, புரட்டாதியா இருந்தாலும் சரி, அந்த நாள்ல ஒரு அரை கிலோ இல்ல ஒரு கிலோ பச்சரிசியை ஊற வச்சு அதோட வெள்ளத்தை கலந்து பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுத்துருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரியா போயிடும் இந்த மாதத்துல. ஓகே, டிசம்பர் மாதத்துல ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதிக்குள்ள உங்க ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருகிறதோ அன்னைக்கு நீங்க இதை பண்ணுங்க. அதை தவற விட்டீங்களா அதுல இருந்து எட்டாவது நட்சத்திரம் எப்ப வருதோ அப்ப பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம் என்பதை நீங்கள் இந்த மாசமே கண்கூடா உணர்வீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை.